இந்த லாட்டரி ஒழிச்சதுனால எவ்வளவு விஷயம் வந்ததுன்னு இதுவரையிலும் எந்த மேடையிலாவது யாராவது பேசியிருக்காங்களா? யோசனை பண்ணி பாருங்க.
யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா மார்க்கெட் இவங்க எல்லாம் பணம் வாங்கித்தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அதனால யாரும் பேச மாட்டாங்க.
இதோட விளைவுகள், லாட்டரி ஒழிச்சதுனால அதோட பின் விளைவுகள், அது நற்பயன்கள் என்னவெல்லாம் நடந்தது, அதை பத்தி யாரும் எதுவுமே பேசுறதே இல்லை. இந்த மாதிரி எவ்வளவோ பேசாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி யார் செஞ்சதையும், ஆனா வேற எதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. புகழுரைகள் மட்டுமே அதிகமா இருக்கே தவிர இந்த விஷயங்கள் இது இது எப்படி பரட்டி போட்டுச்சு அப்படின்ற விவரத்தெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லிட்டே போக முடியும். அதை தொகுக்கிறதுக்கு கூட சரியான ஆள் இல்லை அப்படின்றது என்னோட யோசனை. இதுல வந்து ரெண்டு கட்சிகளையும் சேர்த்து சொல்லும்போது சொல்றாங்க என்னன்னா, திராவிட கட்சிகள் வந்து இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயி, அப்போ திராவிட கட்சிகள் 50 ஆண்டுகள் இருந்ததுனால என்ன மாதிரியான பலன்கள்லாம் வந்தது?
நம்ம பேசலாம்.
அதிகமா இருந்தது அண்ணா திமுக, குறைந்த ஆண்டுகள் இருந்தது திமுக. ஆனா இது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நீ செஞ்சா நான் செய்வேன், நான் செஞ்சா நீ செய்வேன், அது அரசியல் காரணங்களுக்காக கூட இருக்கலாம். ஆனா ரெண்டு பேருமே, அதாவது அதிமுக எடுத்ததுனால தான் திமுக எடுக்க முடிஞ்சது அந்த அந்த விஷயங்களை, திமுக எடுத்ததுனால தான் அதிமுக எடுக்க முடிஞ்சது அரசியல்ல அப்படின்ற ஒரு கவனம் இல்லாம எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. வீடியோ எல்லாம் பார்க்கும்போது, அதுவும் அவரு அண்ணாமலை பேசுறதெல்லாம் பார்த்தா பெரும் கோபத்தை ஏற்படுத்துது சார்.